Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பற்றிய மீண்டும் ஒன்று சேர்கிறாங்கிற விவாதம் இப்போ மீண்டும் சூடு கிளப்பி இருக்கிறது. அவங்க தலைவர் jayalalitha அம்மையாருடைய பிறந்தநாளை முன்னிட்டு நிறைய மாற்றங்கள், விஷயங்கள், கருத்துக்கள் வந்திருக்கு. செங்கோட்டையன் அதில் கலந்து கொள்ளலை, எடப்பாடியோடு மேடை ஏற தயாராக இல்லைங்கிற விஷயம் வந்திருக்கு. தங்கமணியும் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இந்த சமயம் ஓனாய் யாரு, யாரு நரி அப்படிங்கிற அந்த ஒரு இது வருது. துரோகிக்கு இடம் இல்லைன்னு ops இன்னைக்கு திருப்பி சொல்லியிருக்கிறாரு. அதே சமயம் நிபந்தனை இல்லாமல் சேர்றேன்னு சொல்றாரு. ஆனால் eps சீண்டிக்கிட்டே இருக்கிறாரு. eps ஒருபோதும் இவங்களை சேர்த்துக்க மாட்டேங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இது எப்படி ஆகும்னு பாக்குறீங்க நீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சற்றும் மனசை தளர விடாம தைரியமா நிற்கிறார். நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒன்றாக இருக்க முடியாது, துரோகியும் விசுவாசியும் இணைந்து பணியாற்ற முடியாதுங்கிறார். உண்மையிலே தெளிவாக இருக்கார் அவர். வந்து நீங்க ops சேர்த்துக்கல, டிடிவி சேர்த்துக்கல, சசிகலாவை சேர்த்துக்கலன்றதெல்லாம் விட பாஜக பக்கம் இன்னும் போக மறுக்கிறார் என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கிறது. நீங்க ஒருவேளை இன்னைக்கு மும்மொழி கொள்கை வந்து இருக்கிற பிரச்சனை இந்த நேரத்தில் பாஜகவுடன் அவர் சமரசம் செய்து கொண்டால் அவருடைய கட்சிக்கு மிகப்பெரிய அழிவு. ஸோ அவர் நேற்று jayalalitha பிறந்த நாளை முன்னிட்டு அவர் விடுத்த அறிக்கை அவருடைய சுயமரியாதை காட்டுகிறது, தைரியத்தை காட்டுகிறது. அவர் வந்து இவங்களெல்லாம் கட்சியில் ஒருங்கிணைக்கிற பணிகளை சேர்த்து கொண்டால் உண்மையில் நல்லது. என்னை பொறுத்தவரை ops கட்சியில் சேர்த்து கொண்டால், டிடிவி விட்டுருங்க, சசிகலா விட்டுருங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன டிடிவி ஒரு கட்சி நடத்துறார், சசிகலா வந்து இக்னோர் பண்ணலாம். ஆனால் ops வந்து கட்சியில் சேர்த்து கொண்டால் அந்த பகுதியில் இருக்கிற அந்த சமுதாய மக்கள் வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவருமே தேவையில்லை நினைக்கிறார். அது வந்து அவங்களோட கட்சி விவகாரம், நம்ம அதுக்குள்ளே போய் ரொம்ப சர்ச்சையாக பேச தேவையில்லை. என்னை பொறுத்தவரை அவர் சொன்ன அறிக்கையை கடந்து, அவருடைய தைரியத்தை கடந்து, அவர் ஒரு ஏதோ ஒரு சாதுரியமான திட்டத்தை கையில் வச்சிருக்கார். யாருக்காக வச்சிருக்கார், யார் வரப்போறா, ஒரு வெற்றி கூட்டணி அமைப்பதற்கு நான் சமயம் பார்த்திருக்கிறேன், தருணம் வைத்திருக்கிறேன் சொல்றார். ஸோ நம்ம அதுக்காக பொறுத்திருக்கணும். ஏனென்றால் இப்போ இன்னைக்கு நம்ம மீடியா என்ன வேணா பேசலாம். அவங்க இருக்கிற செங்கோட்டையன் பற்றி, தங்கமணி பற்றி கேட்டீங்க. செங்கோட்டையன் தனக்கான இடத்துக்கு, தனக்கான அங்கீகாரத்துக்கு போராடுற தவிர அவர் இன்னும் புரட்சியை வந்து செஞ்சு அந்த கட்சியில கலகம் செய்து அல்லது வந்து அந்த எடப்பாடி எலிமினேட் பண்ணி அந்த இடத்துக்கு வரப்போறார் நம்பவே கிடையாது, நம்பவே முடியாது, வாய்ப்பே கிடையாது.
அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டார், வரவே வாய்ப்பே இல்லை.
நீங்க எம்ஜிஆர் படத்தை போல jayalalitha படத்தை போலன்னு சொன்னார்ல, ஒரு பத்து எம்எல்ஏக்கள், பத்து மாவட்ட செயலாளர்கள், பத்து ஒன்றிய செயலாளர், பத்து நகர செயலாளர்கள் போய் நேராக போய் ஒரு வீட்டில் போய் பார்த்தாங்களா?
வேற அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்கலையே. அப்போ எங்கே புரட்சி வரும்? தன்னை வந்து உள்ளூரில் ஒதுக்குறாங்க, அவமானப்படுத்துறாங்க. இன்னும் வந்து ஒரு எழுபத்தைந்து வயது ஆகிறது. இன்னும் போனால் ஒரு நான்கு நான்கு ஐந்து வருடம் தான் சீரியஸாக அரசியல் பண்ண முடியும். யார்? செங்கோட்டையனால. இந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் என்னை அழைத்து பொதுக்குழு நடத்த சொன்னார்னு சொல்றார். அப்போ எம்ஜிஆரை அழைத்து பொதுக்குழு கூட்ட சொன்னார், நடத்த சொன்னார்னு சொன்ன என்னை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்கள் என்று இண்டிகேட் பண்றார். அவ்வளவுதான். மற்றபடி அவர் புரட்சி செய்வார்
இல்லை, அதுலயே நான் உன்னோட பெரிய ஆளு, நான் எவ்வளோ பெரிய சீனியருங்கிற அந்த வார்த்தை அடங்கியிருக்கு.
என்ன சொன்னாலும் சரிங்க, எடப்பாடியை அந்த இடத்துல இருந்து அகற்றிவிட்டு அந்த இடத்துக்கு இன்னொருவரை கொண்டு வந்து கட்சி நடத்துவது என்பது அது வந்து கற்பனைக்கே எட்டாத விஷயம்.
செங்கோட்டையன் பர்சனாலிட்டி இல்லையா? தம்பிதுரை பர்சனாலிட்டி இல்லையா?
பர்சனாலிட்டி தான்.
ஆ.
எப்போ ஃபைட் பண்ணுவீங்க? எப்போ ஃபைட் பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஏன் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல், பொருளாதார அரசியல். அப்படி இருக்கும்போது இவரோட பின்புலம் என்ன? எவ்வளோ நாள் அமைச்சராக இருந்தார் எடப்பாடி? வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தொடர்ச்சியாக ஒரு ஆறு ஆண்டு காலம் jayalalitha இறக்கிற வரை அமைச்சர், அதன் பிறகு முதலமைச்சர். ஸோ இவர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்திலே கல்வி அமைச்சராக இருந்து அவருக்கு பதவி போயிருச்சு. அப்புறம் எங்கே அவருக்கு பின்புலம் என்ன இருக்கும்? பொருளாதார பலம் என்ன இருக்கும்? எங்கே சம்பாரிச்சிருப்பாரு? எப்படி கட்சி நடத்துவார்? ஏன் வந்து சசிகலா வந்து சரி விடுங்க, நீ இவ்வளோ சொல்கிறேன்ல, சசிகலா கூப்பிட்டு எனக்கு எடப்பாடி வேண்டாம், என் பேச்சை கேட்கிற நபர் செங்கோட்டையன், செங்கோட்டையனை முதலமைச்சராக்கிட்டு அன்னைக்கு கூவத்தூர்ல அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபாய் டெபாசிட்டை இவங்க கொடுத்துருக்கலாமே, இவங்க கிட்ட இல்லாத பணமா? ஏன் செய்யல? ஏன் செய்யல? யாரோ ஒரு எடப்பாடி கிட்ட பணம் இருக்கு, எடப்பாடி பணத்தை கொடுத்து பதவி வாங்கிட்டாரு, அவ்வளோதானே. பட் இன்னைக்கு இடத்த விட்டு கொடுத்துருவாரா? அதனால எடப்பாடியுடன் மோதுவதற்கு தயாராக இருப்பவர்கள் யார், அவர் பொருளாதாரத்தில் என்ன பலம், இதெல்லாம் பார்க்கணும். சும்மா வந்து அறிக்கை விடுறது புறக்கணிக்கிறதுலாம் வேலைக்கே ஆகாது.
ம். இப்போ எடப்பாடி ஆதரவாளர்கள் யாரும் ops சேர்றதை விரும்பலைங்கிறீங்களா?
இல்லை, எடப்பாடி ஆதரவாளர்கள் அவருக்கு அழுத்தம் கொடுத்தது உண்மை.
ம்.
ஆறு பேர் போய் பார்த்தது கொண்டது நம்மளே பேசியிருக்கோம்.
ஆமா.
அதனால ஏன் ஈல்டா மறுக்கிறார்? ஓபிஎஸ்ஐ உள்ளே சேர்த்து கொண்டால் என்ன விளைவு, அவர் திருந்துவாரா திருந்த மாட்டாரா என்ற அச்சம் எடப்பாடிக்கு இருக்கு.
ம்.
உள்ளே வந்துட்டு திரும்ப குடைச்சல் கொடுப்பாரு, வேலியில போற ஓனானா ஏன் வேட்டியில் எடுத்து மடிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம், அச்சம் எடப்பாடிக்கு இருக்கிறது. ரெண்டாவது, நான் பல முறை பல டிபேட்ல சொல்லியிருக்கேன். இப்போ எடப்பாடி வந்து தன்னை வந்து jayalalitha நினைத்துக் கொள்கிறார் அப்படின்னு நான் ரெண்டு மூணு சொன்னேன். அதில் இன்னொரு விஷயம் இருக்கு. எடப்பாடி jayalalitha இருந்து கொண்டு இவங்களாம் சேர்க்க மறுத்தாலோ இல்லை சேர்த்து கொண்டாலோ என்ன பிரச்சனை வரும்னா, இப்போ jayalalitha சேர்த்துக்கிட்டா, காளிமுத்து சேர்த்துக்கிட்டார், பரிதி சேர்த்துக்கிட்டார்.
எம்ஜிஆரை எதிர்த்து போராடிய எஸ்டிஎஸ் சேர்த்துக்கிட்டார்.
ஆமா,
அப்போ ஆனா அந்த கரிஸ்மேட்டிக் லீடரை கரிஸ்மேட்டிக் லீடரை எதிர்த்து ஃபைட் பண்ற அளவுக்கு எஸ்டிஎஸ் பெரிய லீடர் கிடையாது.
காளிமுத்து வந்தாங்க, நிறைய எதிர்த்த பல பேரை சேர்த்துக்கிட்டாங்க.
எம்ஜிஆரை ஃபைட் பண்ணி அவர் எலிமினேட் பண்ணிட்டு அந்த கட்சியில கைப்பற்றுற அளவுக்கு எஸ்டிஎஸ் பெரிய ஆள் கிடையாது. அதே மாதிரி காளிமுத்தோ பரிதியோ கிடையாது. ஸோ இவருக்கு என்னன்னா, இவங்க வந்து தன்னை வந்து தனக்கு சமமாக நடந்தவர்கள். இவர் கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் கிடையாது. ஆனால் நீங்கள் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதை விட அவர்களை எப்படி எதிரிகளை தன் பக்கத்தில் அமர்த்தி கொண்டு அவர்களை வெளியே பேசாத அளவுக்கு வைத்துக் கொள்வது ஒரு அரசியல் சாதுரியம். அந்த சாதுரியம் எடப்பாடி கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல.
ம், அது பொறுத்து தான் பார்க்கணுங்கிறீங்க.
ஆமா,
இப்ப தென் தமிழகத்தை சேர்ந்த எடப்பாடி ஆதரவாளர்களா இருக்காங்கல்ல, ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், விஜயபாஸ்கர், இவர் இன்னொரு ஆர்பி உதயகுமார், மணிகண்டன், இவங்க கூட ஓபிஎஸ் வரணும்னு நினைக்கலையா?
ஆர்பி உதயகுமார், அதாவது எடப்பாடி என்ன நினைக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு பேசுவதுதான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆசைப்படுவாங்க.
ம்.
அதுதான் ஒரு ஆறு பேர் கொஞ்சம் வித்தியாசப்பட்டு செங்கோட்டையன், சி வி சண்முகம், வேலுமணிலாம் போய் அண்ணே எதுக்கு பிளவு பிளவுன்னு மீடியாலாம் இப்படி ஒளிபரப்பிட்டே இருக்காங்க, கொஞ்சம் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுவோம், நாடாளுமன்றத்தில் வேறு சரியான டேமேஜ் சவுத்தில் நிறைய டெபாசிட் போயிருக்கு, நாலாவது இடத்துல போயிருக்கோம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கலையே.
ம்.
அவருக்கு என்னன்னா, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பத்து மாதம் இருக்குது. இப்போவே கூப்பிட்டு அவங்க உள்ளே கூப்பிட்டு உட்காரச்சா என்னெல்லாம் பிரச்சனை செய்வார்கள்னு தெரியாது. ஸோ அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம் டிசைட் பண்ணிக்கலாம், இல்லை டிசம்பரில் டிசைட் பண்ணலாம், ஜனவரி மாதம் கூட டிசைட் பண்ணலாங்க. அவசியமே கிடையாது. கூட்டணி அவர் விஜய்க்காக ஆசைப்படுகிறார். யாரு?
ம்.
எடப்பாடி.
ஆ.
vijay வந்து விட்டால் அவருக்கு பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும்.
ம்.
அந்த vijay உள்ள வந்து கூட்டணிக்கு ஒப்பந்தம் போட்டு ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு ஐம்பது சீட்டு ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு.
ம்.
அந்நேரத்துக்கு ஓபிஎஸ் வந்தார்னு வச்சுங்க, சப்த நாடி அடங்கியிருப்பார். அவர் அதான் எதிர்பார்க்கிறார்.
ம். ம். ம்.
என் கட்சிக்குள்ள வந்துட்டா டோட்டல் சரண்டர். ஏன்னா வைத்தியலிங்கம் நிச்சயமாக ஒரு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை தீர்மானிப்பார். அவர் வந்து விடுறது நல்லது இல்லை. நானே ஓப்பனாக சொல்கிறேனே, என்னை விட நூறு மடங்கு அதிகமாக தெரியும் எடப்பாடிக்கு வைத்தியலிங்கத்தோட அதிகாரம் என்ன, அவருடைய பின்புலம் என்ன, ஜாதி பலம் என்ன, எல்லாம் தெரியும். அரசியல் எல்லாமே கணக்கீடு தான். அப்போது ஒரத்தநாடு மட்டுமல்ல, திருவையாறு ஜெயிக்கணும், தஞ்சாவூரில் ஒரு ரெண்டு தொகுதி ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக வைத்தியலிங்கம் தேவைப்படுவார். அந்த வைத்தியலிங்கத்தை பயன்படுத்துவதற்கு ஏன் எடப்பாடி தயாராக இல்லை? ஏன் இப்போ சேர்க்க மாட்டார்? நாளைக்கு சேர்க்க சேர்க்கவே மாட்டார்னு சொல்ல முடியாது. அது ஜனவரிலையோ பிப்ரவரியிலோ நடக்கலாம்.
ம். அந்த மாதிரி தான் போகணுங்கிறீங்க. ஆனா ஓபிஎஸ் ரெடியா தான் இருக்காரு சேர்றதுக்கு.
சேர்றாருங்க, கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்.
ம்.
ராஜன் செல்லப்பா சொன்னார்ல, ஒரு ஆறு மாத காலம் நீங்கள் அமைதியாக இருங்கள். அமைதியாக இருப்பது மட்டும் இல்லை, கோர்ட்டு கேஸ்னு போகக்கூடாதுன்னு. உண்மையிலே எனக்கு தெரிந்த வகையில் அது ஒரு நல்ல அறிவுரையாக பார்க்கிறேன். நான் மூணு முறை முதலமைச்சராக இருந்தேன், எனக்கும் ராஜன் செல்லப்பாக்கும் எத்தனை அடுக்கு, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. நீங்கள் அரசியலில் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணவர்கிட்ட போய் நம்ம எப்படி போய் நமக்கு வந்து நம்ம ரிப்போர்ட் பண்ணலாமா? அவங்க எல்லாருமே நமக்கு ரிப்போர்ட் பண்ணாங்களே, அதெல்லாம் கிடையாது. அரசியல்
அப்படி பார்த்தா சேலத்துல செம்மலை எவ்வளவு பெரிய ஆளு, இன்னைக்கு எடப்பாடிக்கு ம்
செங்கோட்டையன் எழுபத்தி ஏழு எம்எல்ஏங்க, எடப்பாடி எப்போ எம்எல்ஏ ஆனாரு? அதனால அதாவது அரசியல்ல அதெல்லாம் வந்து நீங்க கணக்கே பார்க்க முடியாது. யார் எப்போ வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க, யார் எப்போ மேடைக்கு வருவாங்க, யார் எப்போ தலைமை பதவிக்கு வருவார்கள், இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அரசியல்ல ரொம்ப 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 சகிப்புத்தன்மை தேவை, பொறுமை தேவை.
ம்
இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது.
ம்
யோசித்து பாருங்க, திமுகவில் கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த ஐவர் குழுல கலைஞர் இல்லை.
ஆமா
ஆனால் ஐம்பது ஆண்டு காலம் அந்த கட்சியை வந்து வழிநடத்தியவர் கலைஞர். அப்போ நாவலருக்கு இவ்வளோ ஒரு அழுத்தம் இருந்திருக்கும், அன்பழகனுக்கு இவ்வளோ அழுத்தம் இருந்திருக்கும். அண்ணா தொடங்கி தம்பி வா தலைமையேற்கவா, கலைஞருக்கு முன்னாடி அந்த கட்சியோட பொதுச்செயலாளர் பதவி வைத்திருந்தவர் நாவலர்.
ஆமா, அண்ணா அண்ணா இருக்கும்போதே கூப்பிட்டு கொடுக்குறது அறுபத்தி ரெண்டு நினைக்கிறேன், அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுலயே.
அண்ணா இருக்கும்போது பொதுச்செயலாளர் பட்டத்தை கொடுத்தவர்
ம்
அன்பழகன். யோசித்து பாருங்க, அன்பழகன் அந்த குழு இருக்கார். அண்ணா வந்தால் சென்னையில் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பிரன் கார்டன் வீட்டில் அன்பழகன் வீட்டில் தங்குவார்.
ம்
கலைஞர் வீட்டில் தங்கலை, கலைஞர் வீட்டில் படுத்து தூங்கலை. மதிய நேர ஓய்வு என்பது ஆஸ்பிரன் கார்டன் கீழ்ப்பாக்கம். அப்ப யோசித்து பாருங்க, அவங்களுக்குலாம் எவ்வளவு அழுத்தம் இருக்கும். சகிப்புத்தன்மை தேவை, அதை காண்டிலும் ஒரு ஓயாத உழைப்பு தேவை. அது கலைஞர்கிட்ட இருந்தது, கட்சி அவர்கிட்ட போச்சு.
ஆமா, அதனாலதான் மோதிரம் கொடுத்தாரு.
ஆமா, உழைப்பு.
ம் அது உழைப்புக்கு தான் இருக்கிறேன்.
இந்த மோத மோதிரம் கொடுத்தது கூட ஆயிரம் கதை இருக்கு, ஆயிரம் விமர்சனம் இருக்கு, ஆயிரம் அதாவது ஆயிரம் விமர்சனம் இருக்கு.
அது கண்ணதாசன் சொல்ற கதை அது ஒன்று தனியா இருக்கு. அதான்.
எல்லாத்தையும் நம்ம கணக்கில் உழைப்பு. நீங்க இப்போ நீங்க சூரியன் உதயத்துக்கு முன்பு எழுந்து கட்சி நடத்துகிற ஒரு திறன் படைத்த ஒரு தொண்டர் தள தள தளபதியாக கலைஞர் இருந்தாரா இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால தான் அந்த கட்சி அங்கே போச்சு.
இல்லை, நிதி திரட்டி தர்றது எல்லாத்துலயும் அவர் நம்பர் ஒன்னா இருந்தாருன்னு சொல்லுவாங்க.
இப்போ நான் நீங்க இதே ப்ரெஷர் வந்து வேற யாருக்கும் அந்த எடப்பாடி அளவுக்கு தாங்கியிருப்பாங்களா எனக்கு தெரியாது.
ம் ம்.
எடப்பாடி நிற்கிறார். அதனால எடப்பாடியுடைய சாதுரியம் என்ன, சாமர்த்தியம் என்ன, நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இன்னொன்னு சொல்றாங்க, போயஸ் தோட்டத்துக்குள்ள rajini வந்தது வந்து ஒரு பரபரப்பா பேசப்படுது. வராரு, பக்கத்துல புகழேந்தி நிக்கிறாரு. அவங்க தீபா அவங்க மாதவன் நின்னது கூட விடுங்க, புகழேந்தி நின்றுகிட்டு இருக்காரு. அவர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ops ஆதரவாளராக தான் இருந்தார் அவரு. திடீர்னு பார்த்தா புகழேந்தி நிற்கிறாரு, ஜே தீபா அவங்க மாதவன் அவங்க இருக்கிறாங்க, ரஜினிகாந்த் போய் அவங்கள சந்திச்சுட்டு வராது. இதை எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா இதே ரஜினிகாந்த் தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழால எடப்பாடியை பாராட்டுறாரு, ரெட்டலை உங்க கையில இருக்கு, உங்ககிட்ட தான் அஸ்தம் இருக்குங்கிறாரு. திடீர்னு போய் ops வந்து ரஜினிகாந்தை பார்த்து மாலை அணிச்சிட்டு வந்தது உங்களுக்கு தெரியும். ops சந்திக்கிறாங்க, ஜே தீபா புகழேந்தியோட ஒரு உறவு வச்சுக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா eps பாராட்டி ஜானகி அம்மா நூற்றாண்டு விழால ஸ்கிரீன்ல தோன்றி பேசுறாரு. rajini என்ன மூணு டீமுக்கும் இருக்கிறாரா? திமுக மேலேயும் ஏறுறாரு, அது வேற. என்ன மாதிரி இதுல இருக்காரு?
அதை கடைசியில் திமுக சொல்லிட்டீங்க. அதாவது நம்ம மீடியா மேலே எனக்கு ரொம்ப வருத்தம் உண்டு. அதாவது ஒரு திரை கவர்ச்சிக்கு எப்பவுமே மீடியா முக்கியத்துவம் கொடுப்பது தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு rajini தேவைப்படுகிறாரா?
தேவைப்படுவாரா? ஏங்க, ரஜினியை அரசியலுக்கு வரமாட்டார்னு என்னை போல விமர்சித்தது யாருமே கிடையாது. இன்னைக்கு ஆதாரங்கள் இருக்குது, எல்லா காணொலியும் எல்லா டிவிலையும் மேடையில் பேசும்போது நான் மட்டும்தான் rajini அரசியலுக்கே வரமாட்டார்னு சொன்னேன். டிசம்பர் மூணாம் தேதி கட்சிக்கு நாள் குறித்து தேதி குறித்து பேட்டி கொடுத்த அன்றைய தினத்திலும் சொன்னவன் இன்னைக்கு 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 இருக்கு காணொலி இருக்கு, வரமாட்டார் rajini வரமாட்டார். என்னாச்சு? டிசம்பர் முப்பது முப்பத்தொன்னாம் தேதிக்கு முன்னாடி என்னாச்சு? நான் வரமாட்டேன்னு போனார். இங்கே வெற்றிடம் இருக்கிறது, இங்கே அரசியலில் வந்து நான் வருவேன், கைப்பிடிப்பேன், கைப்பற்றுவேன், என்னென்னவோ டைலாக் விட்டார். என்னன்னாரு அவர்? போய் ஒவ்வொரு வீ ஒவ்வொரு வீடாக போகிறது, ஒவ்வொரு மேடை ஏறதை வச்சுக்கிட்டு நம்ம விவாதிக்கிறது தவறு. திமுகவில் வந்து அமைச்சர் ஏவாவேலு எழுதிய புத்தகத்துக்கு மேடைக்கு வந்தார், ஜானகி விழாவுக்கு வந்தார், இப்போ தீபா வீட்டுக்கு போனார். நாளைக்கு யார் வேணா உங்கள் வீட்டுக்கு இப்போ நீங்கள் கூட போய் இப்போ கூப்பிட்டு, சார் நீங்கள் ஒரு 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 முகம் தெரிந்த மனிதர், ஒரு பரிச்சயமான ஒரு நபர், அரசியலையோ ஒரு பொது வெளியிலையோ இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டு விழாவுக்கு வருவார்.
இடையில ஓபிஎஸ் ஓபிஎஸ் சந்திச்சார்.
வந்து தீபா வந்து நீங்கள் அவர் எத்தனை வருஷம் முன்னாடி பழக்கம், தீபா வந்து தூக்கி வளர்த்தாரா, அவருக்கு முன்னாடி சந்திச்சாரா, இந்த கேள்விலாம் இல்லை. இடம் அவரை போய் யாரை பிடித்து யாரை பார்த்தால் கால்ஷீட் தருவது போல அவர் கால்ஷீட் தருவார். அதுக்கு பணம் வாங்கினாரான்னு கேட்காதீங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கால்ஷீட் கொடுத்து விட்டால் வருவார். கால்ஷீட் வாங்குவதற்கு உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் வாங்குங்க, அவ்வளோதான். ஆனால் அவர் வந்து அதிமுக ஒருங்கிணைச்சிருவாரு, இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிற பணியில் rajini இறங்கி இருக்கிறாரான்னு விவாதம் செய்வது மிகுந்த அபத்தமான ஒரு வாதம்.
இந்த பிஜேபி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுது இல்லை சார், அதனால தானே எல்லாரும் கேட்குறாங்க. சம்மந்தம் இல்லாமல் யாரும் கேட்கலையே.
இல்லைங்க,
திடீர்னு சீமான் போய் பார்க்குறாரு, ஓபிஎஸ் போய் பார்க்குறாரு, eps கூப்பிட்டு ஜானகி விழாக்கு பாராட்டு நடத்துறாரு, இப்போ தீபா, இப்போ இதை இந்த புள்ளிகளாம் இணைச்சு தானே எல்லாரும் சந்தேகத்தை எழுப்புறாங்க. திடீர்னு சந்தேகத்தை எழுப்பலையே.
நீங்க இல்ல அரசியல வந்து யானை புலி சிங்கம் எல்லாம் சொல்லிப்பாங்க. கலைஞர் உள்பட, jayalalitha உள்பட, மோடி உள்பட, இந்திரா காந்தி உள்பட எல்லா தலைவரும் சமம். அது யாரையும் வந்து பாகுபாடே பார்க்கல. அப்படியே பெரிய ராஜதந்திரின்னுவாங்க. எங்கேயோ இடத்துல அதில் பாதாளத்தை சறுக்கி விழுந்திருப்பாங்க. பாஜக என்ன பெரிய அதுக்கெல்லாம் மேல உச்சாணி கும்பல் இருக்கிற சாணக்கியவாதிகளா? ஒண்ணுமே தெரியாதுங்க. நீங்க அண்ணாமலை தமிழ்நாட்டில் ஒரு வேறு அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு எங்களை எதிர்க்கிறார் அப்படின்னு அதிமுக புகார் பட்டியல் வாசிப்பதற்கு தமிழ்நாட்டிலிருந்து ஃப்ளைட்டை பிடிச்சா தெரிஞ்சிருன்ட்டு மீடியாலாம் அப்படி கண்ணு கட்டிட்டு இருக்காங்க. மீடியாவுக்கு தெரியாம பயணப்படணும்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து டெல்லிக்கு போனாங்க. முன்னாள் அமைச்சர் வேலுமணி, தங்கமணி அண்ட் கோ எல்லாம் போனாங்க. இந்த விஷயம் அப்பாயின்மெண்ட் வாங்கப்படுகிறது அமித்ஷா கிட்ட. அவர் தான் தமிழ்நாடுடைய மேற்பார்வையாளர், பொறுப்பாளர். அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் தான் இந்திய அளவில் பாஜகவின் சாணக்கியர். அவர் தான் வந்து இந்தியாவில் பாஜகவை ஒவ்வொரு மாநிலமாக கைப்பற்றக்கூடிய தலகர்த்தர், திட்டமிட்ட ஒரு பெரிய போராளி, இன்னும் என்னெல்லாம் பட்டம் வச்சுங்க. ஏடிஎம்கே போய் பார்க்குறாங்க டெல்லியில். அண்ணாமலை ஃபோன் பண்ணி நீ வாயா அப்படிங்கிற. அண்ணாமலை பற்றி தான் புகார் தர போகிறாங்க, அண்ணாமலை தான் தூக்க சொல்கிறாங்க, அண்ணாமலை வேண்டான்னு சொல்கிறாங்கன்ற விஷயம் உள்துறை அமைச்சர் ஐபிஏ கையில் வச்சிருக்கிற, உளவு பிரிவு கையில் வச்சிருக்கிற அமித்ஷாவுக்கு தெரியாதா? எதுக்கு கூப்பிடுறாரு? அவர் சாணக்கியருங்கிறாங்க. கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காரிக்கிறார். இப்போ நீங்கள் உங்கள் உங்களோட தரப்பு நியாயத்தை விசாரிக்கணும்னு அரசியலில் நீங்கள் தனியாக என்ன பார்க்கணும். என்ன விஷயங்க சார், குபேந்திரன் வந்து சரியில்லைன்னு சொன்னால் நான் குபேந்திரனை பக்கத்தில் உட்கார வச்சுன்னு விசாரிக்கலாமா? இது யார் செய்தார்? அமித்ஷா செஞ்சார். யோசித்து பாருங்க. அப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க பாஜக rajini இறக்கணும் என்ன, கடவுளை இறக்கணும் என்ன, இந்தி இறக்கணும் என்ன, இன்னும் இன்னும் இருக்கிறதெல்லாம் தூக்கி இறக்கணும் என்ன? நீங்கள் கங்கை கங்கையில் வந்து பாட்டில் தண்ணியெல்லாம் எடுத்து வந்து வீடு வீடா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பன்னெண்டு கோடி தமிழர்களுக்கும் வீடு வீடாக கொடுத்து டெய்லி குடிங்க, எங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னா ஓட்டு போட போகிறதில்ல.
இன்னும்
புரியுதுங்களா? நீங்கள் அந்த சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் புகுத்துவது ஒரு பெரிய சவால் அவங்களுக்கு. நீங்கள் யோசித்து பாருங்க, எத்தனை சீட்டு ஜெயிப்புன்னு அண்ணாமலை சவால் விட்டாரு தென் மாவட்டத்தில். தென் மாவட்டத்தில் திமுக திராவிட கட்சிகள் இருக்காதுனாருங்க, பந்தயம் கட்டினாருங்க.
திமுக டெபாசிட் இழந்துருனாரு, இருக்காதுன்னாரு.
என்ன கதியானாரு? அதனால ஓடி போயிட்டார்ல லண்டனுக்கு படிக்கிறேன்னு சொல்லி அவமானம் தாங்காம. யோசித்து பாருங்க, இதுதான் யதார்த்தம். அதனால திரும்பவும் சொல்றேன், rajini வந்து ஒருங்கிணைக்கிற பணி. rajini ரஜினிக்கே உதவாத போது rajini அடுத்து ஒரு உதவாரா சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ம்.
ஏன் நான் நின்னா ஓட்டு, நடந்தா ஓட்டு, கை காட்டினா ஓட்டு. அந்த வலதுசாரி பத்திரிகையாளர்கள், வலதுசாரி கூட்டம் இருக்குல்ல, ரஜினிக்கு போய் டெய்லி அடிப்பாங்க, வேப்பில அடிப்பாங்க. தலைவா நீ டிவி எம்ஜிஆர் மாதிரி, jayalalitha மாதிரி, கலைஞர் மாதிரிலாம் இல்லை, நீ வேற மாதிரி, நீ டிவியில் வந்தா போதும்.
என் டி ராமராவ் மாதிரி.
அவன் அவரும் தாண்டி நீ டி நீ தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரத்துக்கே போவாத, சின்ன வாங்குற, டிவியில வர, காட்டுற, டைரக்டா சிஎம்.
ம். சிஎம் உட்கார்ற. ம்.
இப்படி அடிச்சாங்க பாருங்க வேப்பில. இவங்களை பார்த்து rajini கெட்டு போனார். உண்மையிலே ரஜினிக்காக நான் பரிதாபப்படுகிறேன். இப்போ சின்ன வயசுல நாமளும் rajini படம் பார்த்துருக்கோம், நானும் rajini ரசிகனாக இருந்திருப்பேன். ஆனா அரசியல் என்பது வேறு. கமல் சொன்னார்ல சமீபத்தில், என்ன சொன்னாரு?
ம்.
எட்டாம் ஆண்டு நாள் சொல்றார், ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு.
ம். ம். இது இப்ப இப்பதான் புரிஞ்சிருக்கு அவருக்கு.
எட்டு வருஷம் கழிச்சு உனக்கு அடிச்சு அடி வேப்பிலையில வருது இல்ல, இதுதான் யதார்த்தம்.
ம்.
அரசியல் என்பது வேறு. அதனால நீங்க இதுக்குள்ள போய் rajini பொருத்தாதீங்க, பாவங்க.
ம்.
ரஜினிக்காக rajini ஒரு நல்ல நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார், மற்ற தமிழ்நாட்டில் எந்த நடிகர்களுக்கும் இல்லாத ஒரு மாஸ், அவ்வளவுதான். அதை பத்தி பேசுவோம், சிரிப்போம், சிலாகிப்போம்.
அவ்வளவுதான். ஸோ அதிமுக ஒருங்கிணைப்பு, rajini, பாஜக, ops இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வரலாற்றின் பார்வையிலிருந்து ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.